Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ரொம்ப பக்காவான டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன சைஸ் பைனாப்பிளை நல்லா அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி கப்புக்கு மாற்றி நல்லா கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஜூஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பைனாப்பிள் ஜூஸாக நமக்கு வேணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லா பெரிய மிக்சர் ஜார் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நம்ம இதை ஃபில்டர் பண்ண தான் போகிறோம், அதனால் நல்லா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த ஜூஸ் ரெடி. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஃபில்டர் பண்ண ஜூஸை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அதோட அந்த வேஸ்டெல்லாம் அந்த குப்பைகள் அந்த திப்பி திப்பி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஜூஸ் மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லாவே கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால இது வந்து சட்டுன்னு திக்காகிரும். அதனால இன்னும் ஒரு கப் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதே கப்பில் இன்னும் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா எந்த கட்டிகளும் இது இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கப்பில் ஒரே ஒரு கப் மட்டும். ஆல்ரெடி ஜூஸ் அரைக்கும் போது ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இது ஒரு கப், மொத்தம் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கோங்க. கட்டிகள் இல்லை எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்தது நம்மளோட பாத்திரத்தை சூடுபடுத்திக்கலாங்க. அந்த பாத்திரத்தில் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நம்ம மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கலாங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும், இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை நல்லா கரைய விட்டுக்கலாங்க. இது கம்பி பதம் அந்த மாதிரி எதுவும் தேவையில்லைங்க. இது கரைஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சா மட்டும் போதுங்க. கம்பி பதமெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. எல்லாம் கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கரண்டியை லைட்டாக தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக மட்டும் இருந்தால் போதுங்க. அரை கம்பி பதம், ஒரு கம்பி பதம் அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. நம்ம கரண்டியை லைட்டாக அந்த தொட்டு பார்க்கும்போது லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தண்ணியாக இல்லாமல் அந்த சக்கரை கரைஞ்சி ஓரளவுக்கு கொஞ்சம் போல் நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்து வர வரைக்கும் நம்ம இது கொதிக்க விட்டுக்கலாங்க. அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஓரளவு நல்லா திக்காக ஆரம்பிச்சாச்சு.
கம்பி பதத்துக்கு முன்னாடி நம்ம இதை செக் பண்ணிக்கணும். அந்த கம்பி பதம் வரவிட வேண்டாங்க. லைட்டாக வந்து பிசுபிசுப்பு தன்மை வந்தால் மட்டும் போதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ், அந்த பைனாப்பிள் ஜூஸோடு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து கைவிடாமல் நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இது கொஞ்சம் நேரத்துல சட்டுன்னு வந்து கட்டியாக ஆரம்பிச்சிருங்க. தீ வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சா அது உடனே வந்து கெட்டியாயிரும். ஆனால் வந்து அந்த கார்ன்ஃப்ளவரோட பச்சை மணமெல்லாம் அப்படியே இருக்கும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வந்து இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே வரலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சூடேற சூடேற அது நல்லா கொதிக்க கொதிக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட்டிகள் வர ஆரம்பிக்குங்க. அது அப்படியே திக்காக ஸ்டார்ட் ஆகும். இங்கே பாருங்கள், இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே திக்காக ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது அப்படியே கட்டியால் நின்றுக்காதுங்க. எல்லாமே மொத்தமாக இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சோடனே அதுவே ஈஸியாக மெல்ட் ஆயிருங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இந்த மாதிரி மட்டும் நம்ம கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் தானே சட்டுன்னு வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு வந்து அப்படியே திக்காயிட்டே வருங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்ல மொத்தமாக அங்கங்கே அங்கே வரை பச்சை பச்சையாக இல்லாமல் நல்லா எல்லா மாவையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாம் பச்சை மணமெல்லாம் போய் நல்லா கலந்து வரட்டும். பாருங்கள், சூப்பராக நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா அருமையாக ஒரு ஜெல்லி பதத்துக்கு வர ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மாதிரி இன்னும் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ ஓரளவு பச்சை ஸ்மெல்லாம் போயாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்குறதா இருந்தால் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா குங்குமப்பூ அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா, ஆனால் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் வேறு மாதிரி மாறும். நான் இன்றைக்கி வந்து மஞ்சள் தூள் இருக்குது பார்த்தீங்களா, கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் எடுத்துகிட்டு வந்து உள்ளே சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் போல் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேங்க. மஞ்சள் தூள் வந்து இந்த ஸ்வீட் ரெசிபியில் சேர்த்தா அது காரமாக இருக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. இது ரொம்பவே ஒன்றுமே அந்த காரத்தன்மை இருக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக ஃபுட் கலர் சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சள் தூள் சேர்த்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லாவே சூப்பராக கலர் சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து நம்ம அப்படியே சேர்க்காம கொஞ்சம் போல் மட்டும் தண்ணியில் சேர்த்துட்டு கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது வந்து நெய் வந்து ஒரு அரை ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம நெய் மொத்தமாக சேர்க்கணுங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேட்சஸாக வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக சேர்த்துறாம பேட்ச் பேட்சாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு அந்த நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறமா பிரிஞ்சு அது ஒரு ஸ்டேஜுக்கு வருங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. அப்போ தான் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு அருமையாக கிடைக்குங்க. எல்லாம் நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. மீதமுள்ள நெய்யும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இதில் வந்து நட்ஸ் கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் ஏதாவது சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு நெய்யில் ரோஸ்ட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் அன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உள்ளே சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளோட நட்ஸை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற நெய்யெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு சூப்பராக வந்துகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. அப்போ தான் நம்மளோட அல்வா வந்து முழுமையாக ரெடி ஆகுங்க. திக்னஸ்க்கு அப்புறம் இங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு நட்ஸ் தூவிக்கலாங்க. நம்மளுக்கு விருப்பப்படுற நட்ஸ் கொஞ்சமோ நிறையவோ எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சுருள சுருள நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் லூஸாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா திக்காக ஒரு அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு வரணுங்க. அதாங்க கரெக்டான பதம். நல்லா இந்த மாதிரி நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம சுருள சுருள கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இது சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. நார்மலாக நம்ம எத்தனையோ அல்வா சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அல்வா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட பதம் கரெக்டாகிடுச்சு. இப்போ இது கூடயும் நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டவும் செஞ்சுக்கலாங்க. இப்படியே வெறுமனே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் போல் நெய் தடவிட்டு அது எல்லாத்தையும் அந்த சூட்டோடய இந்த பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி பீசஸாக போட்டும் சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதை அப்படியே வெறுமனே ஒரு பிளே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அல்வாவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி போட்டுட்டு நல்ல ஒரு பீசஸாக கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. நெய் தடவுன்னு இந்த பிளேட்டில் நார்மலாக நம்ம வீட்டில் உள்ள ட்ரே கூட தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பிளேட்லேயே இதை செஞ்சுக்கலாங்க. எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா பரப்பி விட்டுக்கலாங்க. ஒரு நெய் தடவின ஸ்பூன் வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு செட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் விட்டாலே போதுங்க. அரை மணி நேரத்தில் இது சூப்பராக செட் ஆயிரும். ஆனாலும் ஒரு மணி நேரம் வச்சதுக்கப்புறமா இது வந்து வெளியில் எடுத்து வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். அந்த பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கலாங்க. அதுவே ஜாஸ்தி தாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே சூப்பராக செட் ஆயிரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது வந்து தட்டணும் கஷ்டப்படணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நம்ம கரெக்டான பதத்தில் செஞ்சுருந்தோம்னா நம்ம இப்படி கவுத்துனோடனே அப்படியே கீழே விழுந்துருங்க. பதம் மட்டும் நம்ம சரியான பர்ஃபெக்டாக க பர்ஃபெக்டாக கரெக்டான பதத்தில் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு கிடைக்குங்க. இது ஒரு கத்தி வச்சு நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் நல்லா கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஷேஃபாக கிடைக்கணும்னா நீங்கள் வந்து அந்த ட்ரே, அந்த கேக் பண்ணுற ட்ரேலாம் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுட்டு நல்லா போட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக நல்ல ஒரு பீசஸாக நம்மளுக்கு கிடைக்குங்க. நான் இன்றைக்கி நார்மலாக வீட்டில் உள்ள அந்த பிளேட்லேயே தாங்க பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சட்டு புட்டுன்னு குயிக்காக பண்ணிடலாம் பத்தே நிமிஷத்தில். நார்மலாக மைசூர் பாக், அல்வா இந்த மாதிரி எத்தனையோ செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க உங்கள் கமெண்ட்டை. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அல்வாவெல்லாம் சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சோடனே அப்படியே எல்லாத்தையும் நீங்களே காலி பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.